ஒரு அமைதியான சிறிய நகரத்தில் ஒரு பழைய கடிகாரக்காரன் வாழ்ந்தான். அவனுடைய பெயர் மாணிக்கம். மாணிக்கம் வயதானவர். ஆனால் அவனது கைகளில் இன்னும் அதிசய துல்லியம் இருந்தது. அவன் பழுது பார்த்த கடிகாரங்கள் மீண்டும் உயிர் பெற்றது போல இயங்கும். அவனுடைய கடைக்குள் நூற்றுக்கணக்கான கடிகாரங்கள், சிறியவையும் பெரியவையும், சுவரில் தொங்கியவையும் மேசையில் வைத்தவையும், அனைத்தும் டிக் டாக் என்று ஒரே நேரத்தில் ஒலித்துக் கொண்டிருந்தன. ஆனால் ஒரு நாள் மாணிக்கம் தனது பழைய நண்பனின் பரிசை, ஒரு மர கடிகாரம், பார்த்து கொண்டிருந்தான். அந்த கடிகாரம் திடீரென்று நின்றது. எந்த காரணமும் இல்லை. அவன் முயற்சித்தான், திறந்து பார்த்தான், மாற்றினான். ஆனால் அது மீண்டும் இயங்கவில்லை. அதற்குள் மாணிக்கம் உணர்ந்தான், அவனுடைய வாழ்க்கையும் அந்த கடிகாரம் போலவே நின்று கொண்டிருக்கிறது என்று. அவன் தனிமையாக இருந்தான். நகரம் மாறிவிட்டது. நண்பர்கள் தொலைந்தார்கள். அவன் கடிகாரம் இயங்காதது அவனுடைய மனம் இயங்காமல் இருப்பதற்கான சின்னம் போல. ஒரு மாலை ஒரு சிறிய சிறுவன் கடைக்குள் வந்தான். அவனது கையில் ஒரு உடைந்த கை கடிகாரம். அவன் கேட்டான், தாத்தா, இதை சரி செய்ய முடியுமா? மாணிக்கம் சிரித்தான். அவன் கூறினான், முயற்சி செய்யலாம். அவன் சிறுவனிடம் பேசிக்கொண்டே கடிகாரத்தை திறந்தான். சிறுவன் தனது வாழ்க்கை பற்றி சொல்ல ஆரம்பித்தான். எப்படி அவன் தந்தையிடமிருந்து அந்த கடிகாரம் கிடைத்தது, அவன் அதை கைவிட விரும்பாதது என்று. அந்த சொற்கள் மாணிக்கத்தின் மனதை தொட்டது. அவனுடைய உள்ளத்தில் ஏதோ மெதுவாக உயிர் பெற்றது போல. அவனது கண்களில் ஒளி மீண்டும் வந்தது. அந்த சிறிய கடிகாரத்தை சரி செய்த பிறகு மாணிக்கம் தன் பழைய மரக்கடிகாரத்தை மீண்டும் பார்த்தான். அவன் மெதுவாக சொன்னான், நீ நின்றது நேரமில்லை, என் மனந்தான் நின்றது. அவன் அன்புடன் கடிகாரத்தின் ஊசிகளைத் தொட அது திடீரென்று டிக் என்று ஓசை எழுப்பியது. அந்த நிமிடத்தில் கடைக்குள்ளிருந்த அனைத்து கடிகாரங்களும் ஒரே நேரத்தில் ஒலித்தன. அதுபோல நேரம் தன்னைத்தான் மீண்டும் தொடங்கியது. அந்த நாளைக்குப் பிறகு மாணிக்கன் தினமும் அந்த சிறுவனுக்கு கதைகள் சொல்லத் தொடங்கினார். அவனுடைய கடிகாரங்கள் இப்போது நேரத்தை காட்டுவது மட்டுமில்லை, நேரத்தின் அருமையை உணர்த்தும் ஆசிரியர்களானது. கதையின் நீதி: நேரம் நின்றுவிடாது, நம் மனமே சில நேரம் நின்றுவிடும். அன்பும் உரையாடலும் அதை மீண்டும் இயக்கும் சக்தி. நேரத்தை மதிப்பது என்பது கடிகாரத்தை பார்க்கிறதல்ல, நாம் எவருடன் பகிரும் அந்த நிமிடங்களே நம் வாழ்க்கையின் உண்மையான நேரம்.